காதலால இடம்பெற்ற ஒரு மோசமான சம்பவத்தை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் கொழும்பில் நிகழ்ந்திருக்கின்றது. பாடசாலை மாணவன் ஒருவன் மாணவியை காதலித்து வந்திருக்கிறார். அந்த மாணவியை தன்னை காதலிக்குமாறு சொல்லி வற்புறுத்தி இருக்கிறாராம். ஆனால் அந்த மாணவியை தான் காதலிக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த காதலால பெரிய ஒரு மோதலை இடம்பெற்று தற்போது மூவர் வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுல ஒருவரின் உடல்நிலை கவலைக்கிடமான நிலையில இருப்பதாக சொல்லப்படுகின்றது. காதல் என்பது ஒரு அன்புதான் என்று பலருமே நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த காதலால எவ்வளவு பெரிய விபரீதங்கள் தற்போது நிகழ்ந்திருக்கிறது. மாணவர்கள், தயவு செய்து உங்களுடைய காலங்களை வீணாக செலவழிக்காதீர்கள். காதல் இருக்கத்தான் வேணும், அதற்காக உங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொள்ளாதீர்கள். காதல் எந்தளவு ஒரு பாரிய விபரீதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது இந்த சம்பவத்தை முற்றாக கேட்டவர்களுக்கு புரிந்திருக்கும். தயவு செய்து இது போன்ற தவறுகளை ஒருபோதும் செய்யாதீர்கள். இருவருக்கிடையே புரிந்துணர்வுடன் வருவதுதான் காதல். கட்டாயப்படுத்தி வருவது காதல் அல்ல. காதல் பிற உயிர்களை காயப்படுத்தாது. ஆனால் நீங்கள் இவ்வாறு பிறரோடு சண்டை பிடித்து பிறரை காயப்படுத்தி அவர்களுடைய உயிர் போகும் அளவிற்கெல்லாம் ஈடுபடுவது ஒரு தவறான செயல். அது உங்களைத்தான், அது உங்களுடைய வாழ்க்கையை மேலும் மேலும் ஒரு அதல பாதாளத்திற்கு கொண்டு செல்லும். ஆகையால தேவையில்லாத பிரச்சனைகளை ஒருபுறம் தள்ளி வைத்துவிட்டு உங்களுடைய கல்வி மீது கவனம் செலுத்தி நல்லதொரு வழியை அமைத்துக் கொள்ளுங்கள்.